natrinai padal. குறிஞ்சி கொல்லிக் கொலை பாடலின் விவரங்கள். திணை குறிஞ்சி. துறை பாங்கற்குத் தலைவன் சொல்லியது சேட்படுக்கும் தோழிக்குத் தலைவன் சொல்லியதூஉம் ஆம். பாடியவர் இல்லை. பாடப்பட்டவர் இல்லை. ஆனா நோயொடு அழிபடர்க் கலங்கி. காமம் கைம்மிகக் கையறு துறம். காணவும் நல்காய் ஆயின் பாணர் பரிசில் பெற்ற விரி உளை நல் மான். கவி குளம்பு பொருத கல் மிசை சிறு நெறு. இரவலர் மெலியாது ஏறும் பொறையன். உரை சால் உயர் வரை கொல்லி குடவையின். அகல் இலைக் காந்தள் அலங்கு குலை பாய்ந்து. பறவை இழைத்த பல் கண் இறாஅல். தேனிடை நெடு வரைத் தெய்வம் எழுதிய. வினை மாண் பாவை அன்னோள். கொலை சூழ்ந்தனளால் நோகோ யானே. பாணர் பரிசிலாகப் பெற்ற விரிந்த புறமயிரையுடைய நல்ல குதிரையின் கவிந்த குளம் மோதுதலாலே செப்பமாகிய மலைமேலுள்ள சிறிய நெறியின்கண்ணே மெலியாமல் இரவலர் ஏறுகின்ற பொறையனது புகழமைந்த கொல்லி மலையின் மேல்பால் அகன்ற இலையையுடைய காந்தளின் அசையும் பூங்குயிலே பாய்ந்து தேனை நுகர்ந்து வந்து வண்டுகளால் வைக்கப்பட்ட பலவாய கண்களையுடைய இறாலின் கண் மிக்க தேனையுடைய நெடிய அம் மலையிலே தெய்வத்தார் செய்து வைத்தலிற் செயற்கை மாட்சிமைப்பட்ட பாவை போன்ற அவள்தான் என்னைக் கொலை செய்யும் வண்ணம் ஆராய்ந்து நன்றாக அறிந்து கொண்டனள். அங்ஙனம் சூழ்ந்தவளது சூழ்ச்சியிலே பட்டு இன்னும் இரவேனாகி அடங்காத நோயுடனே பலபலவாக எண்ணிக் கழிக்கின்ற துன்ப மிகுதலானே கலக்கமெய்தி. காமமானது அளவு கடந்து பெருகுதலானே என் செயலொருங் கழிந்து வருந்துகின்றேன். இங்ஙனம் வருந்தி அழிந்தொழிவதனை நீ கண்ணாலே கண்டு வைத்தும் அவளுடன் கூட்டுவிக்கு முயற்சியை நீயே செய்யாதொழியின் அது நின்னால் வந்ததன்று என் ஊழ்வினையால் வந்ததென அவ்வூழினை யான் நோவா நிற்பேன். natrinai padal தலைவன் காதலியின் பிரிவால் ஆற்றொணாத் துயரில் வாடுகிறான். அவள் கொல்லிமலைச் சாரலில் தெய்வச் சிலை என அழகுடன் வீற்றிருக்கிறாள். ஆனால் தலைவனைக் கொல்லும் எண்ணத்துடன் சூழ்ச்சி செய்கிறாள். நோயும் துயரும் அவனை வாட்ட காமம் பெருகுகிறது. இந்நிலையில் தலைவன் தன் நிலைக்குக் காரணமான ஊழ்வினையை நொந்து கொள்கிறான். காதலியை அடைய உதவும் முயற்சி செய்யாவிட்டால் அதுவும் தன் தலையெழுத்து என்று புலம்புகிறான்.